Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் பிரண்டையை வச்சு சட்னி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம், செய்யறது ரொம்ப ஈஸி. முதல்ல கையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தடவிக்கினா தான் பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணுறப்ப கையே அரிப்பு வராமல் இருக்கும். இல்லைன்னா செம்மையாக அரிக்குங்க. ஒரு வாரம் ஆனாலும் அந்த அரிப்பு போகாது. கையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தழும்ப தடவிக்கின்னு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம கத்தியை வச்சு தோலை சீவுனா சூப்பராக தோலெல்லாம் வந்துடும். தோலெல்லாம் நீக்கிட்டு நாம் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த Perandai chutney செய்யறது ரொம்ப ஈஸிங்க, உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இந்த சட்னி டெய்லியும் எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி. சாதத்துக்கு, களிக்கு, இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மொத்த பிரண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்ச இந்த பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டால் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ அதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நாம் இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். உளுத்தம் பருப்பு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா செவக்காக வறுத்ததும் இதில் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்தும் அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பெத்த அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கந்தோம் கடைசியாக ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி சேர்க்கணும். புளி சேர்க்குறத நான் வீடியோவில் காட்டல. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சில்லுன்னு ஆற வச்சு மிக்சியில் அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கல்லில் ஆட்டி எடுத்து வச்சா சூப்பரான டேஸ்ட்டில் Perandai chutney ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தாங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணிட்டா போதும், சட்னியை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த சட்னி பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.